பாண்டு மன்னன் இறந்த பிறகு அவனுடைய மகன்களான பாண்டவர்கள் அஸ்தினாபுரத்தில் வாழ்க்கையை அனுபவிக்கத் தொடங்கினர். அவர்கள் திருதராஷ்டிரரின் நூறு மகன்களுடன் விளையாடினார்கள். திருதராஷ்டிரரின் நூறு மகன்களும் கௌரவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். பாண்டவர்கள் கௌரவர்களை விட வலிமை, அறிவு மற்றும் ஆயுதங்களால் வலிமை என அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கினர். பீமன் மிகவும் சக்தி வாய்ந்தவனாக இருந்தான். மேலும் பீமன் விளையாட்டில் கௌரவர்களை தோற்கடிப்பதில் மகிழ்ச்சி அடைந்தான். கௌரவர்களால் எதிலும் பீமனுக்கு இணையாக இருக்க முடியவில்லை. மிகுந்த உற்சாகத்துடன் இருந்த பீமன் தனது தெய்வீக தந்தையின் சளைக்காத சக்தியை கொண்டிருந்தான். கௌரவர்களால் எதிலும் பீமனுக்கு இணையாக இருக்க முடியவில்லை. மல்யுத்தத்திலும் சண்டையிலும் பீமன் அணுக முடியாதவனாக இருந்தான். எத்தனை கௌரவர்களின் தாக்குதல்களையும் எளிதில் அவனால் தடுத்து நிறுத்த முடியும். சிறுவயது வேடிக்கையின் காரணமாக பீமன் அடிக்கடி கௌரவர்களோடு நகைச்சுவையாக விளையாடுவான். அவர்கள் கோபப்படும் போதும் அவனை தாக்க வீணாக முயற்சிக்கும் போதும் சிரிப்பான் பீமன். குறிப்பாக துரியோதனன் பீமனின் கோமாளித்தனங்களையும் அதிகாரத்தையும் தாங்கிக் கொள்ள முடியாதவனாக இருந்தான். திருதராஷ்டிர மன்னனின் மூத்த மகனாக துரியோதனன் அரண்மனையில் மிகவும் கௌரவத்தை அனுபவித்தான். குரு வம்சத்து பெரியவர்கள் அவனை கவனமாக வளர்த்து அரச கலைகளில் அவனுக்கு பயிற்சி அளித்தனர். அவர்கள் துரியோதனனை எதிர்கால உலக பேரரசனாக கருதினார்கள். துரியோதனன் பிறக்கும் போது கெட்ட சகுனங்கள் காணப்பட்டன. அதனால் பெரியவர்கள் அவனுக்கு ஒழுக்க நெறிகளை கற்பிப்பதில் குறிப்பாக கவனமாக இருந்தனர். துரியோதனன் ஆயுதங்கள் மற்றும் அரசியல் ஆகியவற்றில் அனைத்து துறைகளிலும் சக்தி வாய்ந்தவனாகவும் திறமையானவனாகவும் இருந்தான். மேலும் அவன் பிறந்ததிலிருந்தே அரச அரண்மனையில் முதன்மையானவனாகவே அவன் இருக்க பழகிவிட்டான். ஆனால் பாண்டவர்கள் வந்தபோது இதெல்லாம் மாறியது. பாண்டவர்கள் மென்மையானவர்களாகவும் அடக்கமானவர்களாகவும் பெரியவர்களிடம் அர்ப்பணிப்புடன் இருந்தனர். அவர்கள் விரைவில் பீஷ்மர், விதுரன் மற்றும் பிற மூத்த குருக்களுக்கு மிகவும் பிரியமானவர்களாக மாறினார்கள். பாண்டவர்களின் நடத்தை துரியோதனன் மற்றும் அவனது சகோதரர்களிடமிருந்து முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது. கௌரவர்கள் சுயநலவாதிகள், பெருமை கொண்டவர்கள், பெரும்பாலும் மிகவும் திமிர் பிடித்தவர்கள். அதனால் துரியோதனன் விரைவில் பாண்டவர்கள் மீது பொறாமைப்பட்டான்.
பீமனின் குறும்புகளைக் கண்டதும் அவனுடைய பொறாமை எண்ணெய் ஊற்றப்பட்ட நெருப்பைப் போல வளர்ந்தது. இப்படி இருந்த பொழுது மேலும் ஒரு நாள் துரியோதனன் பீமனின் கைகளால் அவமானப்பட்டான். அதனால் துரியோதனன் இனிமேல் தன்னால் தாங்க முடியாது என்று உணர்ந்தான். உடனே துரியோதனன் நூறு கௌரவர்களில் அடுத்த மூத்தவனான துச்சாதனனிடம் பேசினான். துரியோதனன் துச்சாதனனிடம், அன்புள்ள சகோதரனே, இந்த பீமன் நம் பக்கங்களில் தொடர்ந்து ஒரு முள்ளாக இருக்கிறான். அவன் நம் நூறு பேருக்கும் ஒரே நேரத்தில் சவால் விடுகிறான். வைக்கோல் துண்டுகளைப் போல நம்மை தூக்கி எறிகிறான். நாம் எதிலும் பீமனை விட சிறந்தவனாக இருக்க முடியாது. ஏன் சாப்பிடும்போது கூட நாம் இருபது பேர் உட்கொள்ளும் உணவை அவன் ஒருவனாக உட்கொள்வதன் மூலம் நம்மை தாழ்த்துகிறான். அதனால் பீமனுடைய பெருமையை தடுக்க நாம் ஏதாவது செய்ய வேண்டும். துரியோதனன் இப்படி பேசும்போது அவனுடைய கண்கள் சுருங்கின. அவனது நோக்கங்கள் தீயவையாக இருந்தன. துரியோதனன் தீய செயல்களில் நாட்டம் கொண்டிருந்தான். மேலும் அஸ்தினாபுரத்தில் வசித்து வந்த அவனது மாமா சகுனியால் அவன் தூண்டப்பட்டான். துரியோதனன் பீமனை பற்றி சகுனியிடம் புகார் கூறினான். அப்போது சகுனி பீமனுக்கு ஏதாவது பயங்கரமான காரியத்தை செய்ய துரியோதனனை தூண்டிவிட்டான். இப்போது துரியோதனன் தனது கொடூரமான திட்டத்தை துச்சாதனனிடம் வெளிப்படுத்தினான். நாளை நான் பீமனுக்கு ஒரு பெரிய விஷ விருந்து வைப்பேன். அதை சாப்பிட்ட பிறகு அவன் மயக்கமடைந்ததும் நான் அவனது கை கால்களை கட்டி கங்கையில் அவனை வீசுவேன். பீமன் போய்விட்டால் அவனுடைய மற்ற சகோதரர்கள் உதவியற்றவர்களாகி விடுவார்கள். நம்மால் அவர்களை எளிதாக சமாளிக்க முடியும். இதனால் அரியணை காண எனது உரிமை சவாலற்றதாக இருக்கும். இவ்வாறு துரியோதனன் துச்சாதனனிடம் கூறினான். துச்சாதனனும் அதற்கு சம்மதித்து சிரித்தான். பீமனின் நடத்தை அவனுக்கும் சகிக்க முடியாததாகவே இருந்தது. துரியோதனனைப் போல் துச்சாதனனும் பாண்டவர்கள் வந்ததிலிருந்து அரண்மனையில் தன் சொந்த அந்தஸ்தும் குறைந்து வருவதைக் கண்டான். அதனால் துச்சாதனனும் துரியோதனனின் இந்த செயலுக்கு சம்மதம் தெரிவித்தான். பின் அவர்கள் இருவரும் தங்கள் அரண்மனைக்கு திரும்பி சென்றார்கள். மறுநாள் காலையில் துரியோதனன் அனைத்து இளவரசர்களையும் சில நீர் விளையாட்டுகளுக்காக ஆற்றுக்கு வருமாறு அழைத்தான்.
எனவே விரைவில் இளவரசர்கள் அனைவரும் பிரகாசமான ரதங்களில் ஏறி இடி மேகங்களைப் போல சத்தமிட்டு தூசி மேகங்களை மேலே அனுப்பி கிளம்பினார்கள். அனைவரும் ஆற்றங்கரையை அடைந்தனர். வலிமை மிக்க இளைஞர்கள் தங்கள் தேர்களில் இருந்து இறங்கி சிரித்துக்கொண்டே நகைச்சுவையாக திருதராஷ்டிரர் அவர்களுக்காக கட்டிய பெரிய இன்ப இல்லத்திற்குள் நுழைந்தனர். அந்த அழகிய அரண்மனை வெள்ளை பளிங்கு கல்லால் கட்டப்பட்டது. அது ஏழு மாடிகள் உயரமாக இருந்தது. அதன் கூரையில் இருந்த உயரமான தங்க கொடி கம்பங்களில் இருந்து பல வண்ண கொடிகள் பறந்தன. அந்த அரண்மனையில் ஒவ்வொரு வகையான ஆடம்பரத்தையும் வழங்கும் டஜன் கணக்கான அறைகள் இருந்தன. ஒவ்வொரு அறைகளிலும் நாடாக்கள், நேர்த்தியான ஓவியங்கள் இருந்தன. தந்தம் மற்றும் பவள அலங்காரங்களால் அழகாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தன. இரத்தினங்கள் பதிக்கப்பட்டு தங்க மெத்தைகளால் மூடப்பட்டிருந்தது. அரச இசை கலைஞர்கள் மற்றும் நடன கலைஞர்கள் இளவரசர்களை மகிழ்விக்க தயாராக நின்றனர். மேலும் மன்னரினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மெய் காப்பாளர்களில் நூறு பேர் அவர்களை பாதுகாக்க தயாராக நின்றனர். உள்ளே நுழைந்ததும் துரியோதனன் தான் ஏற்பாடு செய்திருந்த பெரிய விருந்தை அனுபவிக்க அனைவரையும் அழைத்தான். அவன் அனைவரையும் மாளிகை வழியாக அழைத்துச் சென்று மைய தோட்டங்களுக்குள் அழைத்துச் சென்றான். சிவப்பு மற்றும் நீல தாமரைகளால் நிரம்பிய பெரிய குளங்களையும் அவைகள் மென்மையான புல் கரைகளால் சூழப்பட்டதையும் சிறுவர்கள் மகிழ்ச்சியுடன் பார்த்தார்கள். படிக நீர்வீழ்ச்சிகள் பிரகாசமான வண்ண வெளிநாட்டு பறவைகளின் பாடலுடன் கலந்த சத்தங்களை எழுப்பின. ஏராளமான மலர்களின் தலைசிறந்த நறுமணம் காற்றை நிரப்பியது. புல்லில் வரிசையாக நேர்த்தியான மெத்தைகள் அமைக்கப்பட்டிருந்தன. விருந்து பரிமாற பல வேலைக்காரர்கள் காத்திருந்தனர். அந்த விருந்தில் பீமனுக்கு அடுத்த இருக்கையை துரியோதனன் தேர்ந்தெடுத்தான். பின்னர் அவன் வேலைக்காரர்களிடம் உணவு கொண்டு வர உத்தரவிட்டான். பாத்திரங்கள் அருமையாக இருந்தன. துரியோதனன் தான் கொண்டு வந்த உணவில் விஷத்தை கலந்து அதை பீமனுக்கு கொடுத்தான். பின்னர் பீமனிடம் அன்பாக நடித்து தன் கையால் அவனுக்கு உணவளித்தான் துரியோதனன். கபடமற்ற பீமன் இதை எதையும் சந்தேகப்படவில்லை. பீமன் தனது வழக்கமான அளவு உணவை மகிழ்ச்சியுடன் உண்டான். பீமன் விஷம் கலந்த கேக்குகள், பானங்கள் மற்றும் பிற உணவுகளை விழுங்கினான். அதை பார்த்த துரியோதனன் உள்ளுக்குள் மகிழ்ச்சியடைந்தான். விருந்து முடிந்ததும் துரியோதனன் அவர்கள் அனைவரையும் விளையாடுவதற்காக ஆற்றில் இறங்குமாறு கூறினான். சிறுவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் ஆற்றுக்குள் ஓடினார்கள்.
அவர்கள் மல்யுத்தம் செய்து தரையில் உருண்டு ஒருவரையொருவர் நதியின் தெளிவான நீல நீரில் வீசினார்கள். வழக்கம்போல் பீமன்தான் மிகவும் ஆற்றல் மிக்கவன். விஷம் பீமனை பாதித்ததாக தெரியவில்லை. பின் பிற்பகல் வெகு நேரமானதும் சிறுவர்கள் சோர்வடையத் தொடங்கினர். அவர்கள் தண்ணீரிலிருந்து வெளியே வந்து தங்க ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட வெள்ளை அங்கிகளை அணிந்து கொண்டனர். பின்னர் அவர்கள் களைப்புடன் இரவை கழிக்க மாளிகைக்கு திரும்பி சென்றனர். பீமன் நூறு பேரை கொல்லும் அளவுக்கு விஷத்தை உட்கொண்டிருந்தான். ஆனால் மாலையில்தான் காற்று கடவுளின் மகன் அதன் விளைவுகளை உணரத் தொடங்கினான். இரவு வந்தபோது பீமனுக்கு மிகவும் மயக்கம் வந்தது. அதனால் அவன் ஆற்றங்கரையில் படுத்து ஓய்வெடுக்க முடிவு செய்தான். பின் படிப்படியாக அவன் ஆழ்ந்த தூக்கத்தில் ஆழ்ந்தான். இப்போது மற்ற இளவரசர்கள் மாளிகைக்கு திரும்பி சென்றதும் துரியோதனன் தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததைக் கண்டான். உடனே துரியோதனன் துச்சாதனனுடன் சேர்ந்து பீமனின் கைகளையும் கால்களையும் வலுவான கயிறால் கட்டினான். பின் அவர்கள் இருவரும் மயக்கமடைந்த பீமனை விரைவாக ஆற்றில் தள்ளினார்கள். பீமன் ஆற்றின் அடிப்பகுதியில் மூழ்கி நீருக்கடியில் நீரோட்டங்களால் சுமந்து செல்லப்பட்டான். பீமன் ஒரு மாய பாதையின் நடுவில் அடித்துச் செல்லப்பட்டான். பீமன் அந்த மாய பாதையின் வழியாக தெய்வீக பாம்புகளின் தெய்வீக வாசஸ்தலத்தை அடைந்தான். உடனே அங்கிருந்த பாம்புகள் பீமனை கடிக்கத் தொடங்கின. பீமனை கடித்த அந்த பாம்புகளின் கொடிய விஷம் பீமனுக்கு துரியோதனன் கொடுத்த தாவர விஷத்திற்கு மருந்தாக இருந்தது. இதனால் பீமன் உட்கொண்ட விஷத்தின் வீரியம் குறைந்தது. விஷத்தின் விளைவு நீங்கியவுடன் பீமன் மெதுவாக சுய நினைவுக்கு திரும்பினான். ஒரு விசித்திரமான நதிக்கரையில் தான் இருப்பதை கண்ட பீமன் உடனே கண் விழித்தான். அங்கு பெரிய பாம்புகள் தங்கள் கோரை பற்களை காட்டிக் கொண்டிருந்தன. உடனே பீமன் தன் கைகளால் தன்னை கட்டியிருந்த கயிறுகளை அறுத்தான். பின் அவன் அந்த பாம்புகளை எடுத்து தரையில் விழச் செய்தான். சில பாம்புகளை அவன் தன் கால்களால் தரையில் அழுத்தினான். சில பாம்புகளை எடுத்து தூரத்தில் தூக்கி எறிந்தான். டஜன் கணக்கான பாம்புகளை அவன் மயக்கமடையச் செய்ததைக் கண்ட மற்றவை பயந்து ஓடிவிட்டன. நாகங்கள் தங்கள் மன்னர் வாசுகியிடம் விரைவாக சென்றனர். அவர்கள் பயந்த குரலுடன் வாசுகியிடம், ராஜாவே, நம்மிடையே ஒரு மனிதன் கயிறுகளால் கட்டப்பட்டு விழுந்தான். அவன் மயக்கத்தில் இருந்ததால் ஒருவேளை அவன் விஷம் குடித்திருக்கலாம். நாங்கள் அவனை கடித்தபோது அவன் மீண்டும் சுய நினைவுக்கு வந்து எங்களை வென்றான்.
நீங்கள் உடனே அவனிடம் செல்ல வேண்டும் என்றனர். வாசுகி மனித உருவம் எடுத்து தனது நகைகளால் அலங்கரிக்கப்பட்ட சிம்மாசனத்திலிருந்து எழுந்தார். தனது அரண்மனையிலிருந்து அழகாக நடந்து சென்றார். அப்போது நாகங்களின் தலைவரான அர்க்காவும் அவருடன் சென்றார். அர்க்கா நீண்ட காலத்திற்கு முன்பு பூமியில் மனித சமூகத்தில் வாழ்ந்தவர். குந்தியினுடைய தந்தை அவருடைய கொள்ளு பேரன். அவர் உடனடியாக பீமனை தனது கொள்ளு பேரன் என்று அடையாளம் கண்டுகொண்டார். பின் அவர் சிரித்துக்கொண்டே பீமனிடம் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு அவனை தழுவிக்கொண்டார். இதை பார்த்த வாசுகி மகிழ்ச்சியடைந்தார். பின் வாசுகி அர்க்காவிடம், இந்த சிறுவனுக்கு நாம் என்ன சேவை செய்ய முடியும்? இவனுக்கு ஏராளமான ரத்தினங்களையும் தங்கத்தையும் கொடுப்போம் என்றார். அதற்கு அர்க்கா வாசுகியிடம், இந்த இளவரசனை நம் ரசத்தில் நாம் பங்கெடுக்க அனுமதித்தால் நாம் இவனுக்கு சிறப்பாக சேவை செய்தவராவோம் என்று நான் நினைக்கிறேன் என்று பதிலளித்தார். வாசுகியும் இதற்கு சம்மதித்தார். பின் வாசுகி பீமனை தனது அரண்மனைக்கு அழைத்து வந்தார். பீமனுக்காக அமுத ரசத்தின் பானைகளை கொண்டு வர ஏற்பாடு செய்தார். இந்த அமுத ரசம் தெய்வீக மூலிகைகளிலிருந்து வடிகட்டப்பட்டது. மேலும் இதில் ஒரு பானை குடித்தால் ஒரு மனிதன் நிரந்தரமாக ஆயிரம் யானைகளின் வீரியத்தையும் பலத்தையும் பெறுவான். நாகர்கள் பீமனின் முன்பு பல பானைகளை வைத்து அவனை குடிக்க அழைத்தனர். பீமன் கிழக்கு நோக்கி அமர்ந்தான். சாப்பிடுவதற்கு முன்பு எப்போதும் செய்வது போல இறைவனிடம் பிரார்த்தனை செய்தான். பின்னர் பீமன் பெரிய பானைகளில் ஒன்றை தூக்கி அதை ஒரே மூச்சில் குடித்தான். பீமன் எட்டு பானைகளில் இருந்த தெய்வீக அமுதத்தை ஒரே நேரத்தில் குடித்தான். இதை கண்ட நாகர்கள் ஆச்சரியத்துடன் பீமனை பார்த்தார்கள். அவர்களில் மிகவும் சக்தி வாய்ந்தவர் கூட இத்தகைய சாதனையை செய்திருக்க முடியாது. பீமன் அமுத ரசத்தால் தன்னை திருப்திப்படுத்திக் கொண்ட பிறகு அவன் மீண்டும் மயக்கமடைந்தான். வாசுகி அவனுக்கு ஒரு தெய்வீக படுக்கையை வழங்கினார். பீமன் அதில் படுத்துக்கொண்டான். அவன் உடல் அமுத ரசத்தை உள்வாங்கிக் கொண்டதால் அவன் எட்டு நாட்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தான். ஒன்பதாம் நாள் பீமன் விழித்தெழுந்தான். அப்போது அளவிட முடியாத வலிமையை தன்னுள் பீமன் உணர்ந்தான். அவன் குடித்த அமுத ரசம் அவனுக்கு பத்தாயிரம் யானைகளின் பலத்தை கொடுத்ததாக நாகர்கள் அவனிடம் சொன்னார்கள். இப்போது பீமன் போரில் யாராலும் வெல்ல முடியாதவனாக இருப்பான்.
பின் வாசுகி பீமனிடம் அருகிலுள்ள மந்தாகினியின் புனித நீரில் நீராடி பின்னர் நாக மன்னர் அவனுக்காக கொண்டு வந்த ஆடைகளை அணிந்து கொள்ள சொன்னார். அதன் பின் நாகர்கள் வழங்கிய தெய்வீக உணவுகளை அவன் குளித்துவிட்டு சாப்பிட்டு முடித்தான். பிறகு வெள்ளை பட்டு மற்றும் தங்க ஆபரணங்களை அணிந்த பீமன் நதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டான். பீமனுடன் நதியின் உள்ளே நுழைந்த நாகர்கள் சில நிமிடத்தில் பீமனை தண்ணீரிலிருந்து வெளியே கொண்டு வந்தார்கள். இதையெல்லாம் கண்டு ஆச்சரியத்தால் நிறைந்த பீமன் ஹஸ்தினாபுரத்திற்கு திரும்பி ஓடினான்.